வணக்கம், welcome to kbkking kitchen channel. சின்ன வெங்காயம் உடல் சூட்டை குறைக்கும். வெயிலில் அதிகம் வேலை செய்த பிறகு சின்ன வெங்காயம் சாப்பிட்டால் உடல் குளிர்ச்சி அடையும். அது இல்லாமல் நமக்கு அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது. சளி, காய்ச்சல் போன்றவற்றையும் தடுக்குகிறது. அதே போல் இதய நலத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கொழுப்பை வந்து கட்டுப்படுத்துது. ஸோ இதனால் சின்ன வெங்காயம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை வந்து சமநிலைப்படுத்துவதால் நமக்கு இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. ஸோ ஜீரண உறுப்புகள் நல்லபடியாக வேலை செய்யணுன்னாலும் சின்ன வெங்காயம் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே சின்ன வெங்காயத்தில் மோர், மிளகுடன் சேர்த்து சாப்பிட்டா சளி, இருமல் குறையும் என்பது நமக்கு அந்த காலத்தில் இருக்கிறவங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து தலையில் தடவுனா முடி கொட்டுறது குறையுது. அது ஒரு புதிய தகவலாக இருக்குது. நிறைய பேர் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. சின்ன வெங்காயத்தை எடுத்து எண்ணெய் காய்ச்சி தலையில் தடவுனா முடி வந்து கொட்டுறது கம்மியாகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, மொச்சை போட்டு புளிக்குழம்பு செய்கிறோம். ஸோ அதனால் இதோடைய மருத்துவ குணம் சேர்த்து சொல்வதால் உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மொச்சையை பற்றி பார்த்தோன்னா இதில் நிறைய புரதச்சத்து அதிகமாக இருக்குது. உடலுக்கு தேவையான சக்தியையும் தசை வளர்ச்சியும் நமக்கு தருகிறது இல்லையா? ஸோ ஜீரணத்தை சீராக்கி மலச்சிக்கலையும் தடுக்குது. அதே மாதிரி மொச்சையில் நிறைய சத்துக்கள் வந்து கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் வந்து கட்டுப்பாடை நமக்கு கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காக நமக்கு நல்லா உதவுகிறது. எலும்பின் பார்த்தோன்னா வலிமையாகுது. கால்சியம், பாஸ்பரஸ் இருப்பதால் எலும்புகளுக்கும் பற்களுக்கும் நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது. உடலை வந்து நோயை தாக்காமல் வந்து பாதுகாக்குது இந்த மொச்சை. மக்னீசியம், இரும்பு இருப்பதால் மன அழுத்தம் குறையுது. ரத்தத்தில் வந்து ஆக்சிஜன் ஓட்டம் வந்து சீராக ஓடுற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை மாதிரி சாப்பிடுங்க.
மொச்சை ஊற போடும்போது முதல் நாளே ஊற போட்டுடுங்க. நான் இன்றைக்கி ஊற போட மறந்து விட்டேன். அதனால் காலையிலேயே மொச்சையில் நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சதும் மத்தியானத்துக்குள்ளார நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வேக வச்சோம், நல்லா வெந்து விட்டது. புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயமும் பூண்டையும் ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு தாளிக்கும் போது கடுகு, வெந்தயம், தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தாளிச்சிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். போட்டு தாளிச்சுக்கோங்க. புளியை ஊற போட்டு வச்சுக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம தட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா போட்டுடுங்க. அது கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப வறுக்க வேணாம். லைட்டு கோல்டன் கலர் ஆனதும் புளித்தண்ணி நீங்கள் ஊற்றுங்க. புளித்தண்ணி ஊற்றிட்டு தேங்காவும் சின்ன வெங்காயம் தக்காளியும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
அதன் பிறகு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணையும் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் மூடி வைங்க. பச்சை வாசம் போன பிற்பாடு நம்ம வேக வச்சுருந்த மொச்சையும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து கொதி கொதி வந்ததும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாரத்துக்கு 2 முறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மொச்சையில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்முடைய நரம்புக்கும் எலும்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ முன்காலத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து சொன்னது தான், அவங்கெல்லாம் நல்லா மண் பானையில் நல்லா பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் வச்சு கிராமத்து குழம்பு மாதிரி செய்வாங்க. இப்போ நாங்கள் மண்பானையை யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ குக்கர் தான். ஸோ இதுவே நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு ரொம்ப சளி தொந்தரவு அதிகமாக இருந்துச்சுன்னா பூண்டை வந்து நல்லெண்ணெயில் தட்டி வறுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு இருக்காது. எந்த புளிக்குழம்பா இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா கொதி வந்ததும் கடைசியில் ஒரு சிட்டிக்கை வெல்லம் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கின பிற்பாடு உடனே நீங்கள் இறக்கிடாதீங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் இறக்கினீங்கன்னா பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் மூணும் சேர்ந்து இருக்கும்போது நமக்கு இன்னும் சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ள ஆர்வம் அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இருந்தாலும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதிகமாக நீங்கள் காரம் எடுத்துக்காதீங்க. ஆனால் புளிக்குழம்புல காரம் கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பூண்டு நீங்கள் சேர்க்கறதுனால உங்களுக்கு இதில் வந்து வாயு தொல்லை எதுவுமே இருக்காது. மொச்சை சாப்பிடுவதால் நிறைய பேர்த்துக்கு வாயு தொல்லை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பூண்டு சேர்க்கறதுனால அது மாதிரி இருக்காது.